Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி விசசாராய விவகாரம் எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். தொடர்ந்து ஒரு 2-3 நாட்களாக சோசியல் மீடியாவிலேருந்து டிவி, நியூஸ் பேப்பர்னு எந்த பக்கம் திருப்பினாலும் இந்த செய்திகள் தான் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இன்னும் அந்த பலியான எண்ணிக்கை அப்படிங்கிறது நிற்கவே இல்லை. 50, 40லேருந்து 50 வந்தது, 54 வரைக்கும் இப்போ வந்து வந்து நிற்குது. இதுக்கப்புறமும் வந்து இது தொடரும் அப்படிங்கிற நிலைமை தான் வந்து அங்கே நீடிச்சிட்டு இருக்கு. அது குறித்து இன்னும் மேலும் நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்மளோட நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
சொன்ன மாதிரி தான் 40 அப்படியே படிப்படியாக வந்து இப்போ 54 வரைக்கும் வந்து நிற்கிது. இது தொடர்பாக நிறைய விஷயங்களை நம்ம இதுக்கு முன்னாடியுமே நிறைய பேசியிருக்கோம், நிறைய கெஸ்ட்டுக்கிட்டையுமே வந்து இன்டர்வியூஸ்லாம் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் அது அடுத்தடுத்து அந்த விஷயம் தொடர்பாக நிறைய அப்டேட்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ஏற்கனவே எதிர்கட்சி தலைவராக ஒருத்தர் வந்து சட்டப்பேரவையில் வந்து அமளிலாம் பண்ணி அது பெரிய விவகாரமாக போச்சு. அமைச்சர் ஏதோ வந்து பேரை மாற்றி சொல்லிட்டாராமே, அதுதான் இப்போ ரொம்ப பெருசாக ட்ரெண்டாக போயிட்டுருக்கு சோஷியல் மீடியாவில்.
என்ன அப்படின்னா, சம்பவம் நடைபெற்றது 19ஆம் தேதி. மக்களுக்கு வெளியே தெரியாது.
ம்
18ஆம் தேதியிலேருந்தே பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. 19ஆம் தேதி காலையில் முதல் மரணம் 5 மணி தாண்டின பிறகு சுமார் முதல் மரணம் வந்து பிரவீன் ராஜ் அப்படின்னு ஒருத்தர் வந்து மரணம் அடைகிறார்.
ம்
அடுத்தபடியாக சுரேஷ் அப்படிங்கிற ஒரு 7:30 7:45 போல் இரண்டாவது மரணம் ஏற்படுது. இந்த மரணம் வந்த உடனே இத்தனை பேர் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. இவங்கெல்லாம் கும்பலாக போய் கள்ளச்சாராயம், விஷச்சாராயம், வார்த்தை விளையாட்டு வந்து அரசாங்கம் விளாண்டுக்கிட்டு இருக்கு.
ம்
விஷச்சாராயம்னு சொல்லுவோமே, அதை குடிச்சிட்டு வராங்க. வந்ததுனால அந்த பிரச்சனை இருக்குன்னு தகவல் தெரிவிக்கப்படுது. இவங்கெல்லாம் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. தகவல் தெரிவிக்கப்படுது. அதுக்கு பிறகு வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து என்ன சொல்கிறாப்புலன்னா, ஐயோ அவங்க வந்து வாந்தியில் இருந்தார், ஒருத்தருக்கு வந்து ஏற்கனவே உடம்பு முடியாமல் இருந்துச்சு, ஒருத்தருக்கு வயசாகி போச்சு, ஒரு பையன் வந்து ஆஸ்பத்திரியில் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போனப்போ தான் இருந்தான், அதனால் இது கள்ளச்சாராயம் இல்லை அப்படின்னாரு.
அது மட்டும் இல்லாமல் அவங்க யாருக்கும் குடிக்கிற பழக்கமே இல்லைன்னு வேற ரிப்போர்ட் கொடுத்துருக்காராமே.
கொடுக்க வேண்டியதுதான். முதல்ல அவர் வந்து அந்த கருணாபுரத்துக்கு எப்பயாவது போயிருப்பாரா? கருணாபுரம் எங்கே இருக்குன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்கா. சும்மா போட்டாங்க அப்படின்னு உட்காந்துருக்க வேண்டியது. அதில் வந்து இந்த மாதிரி நடக்குது. ஓகேவா? ஸோ அப்படி சொன்ன பிறகு அதிக ஆட்கள் குடிக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம இந்த பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அவைலபிலிட்டி இருந்துக்கிட்டு தான் இருக்குது, புழக்கத்தில் இருக்குது, அதை குடித்து கொண்டு தான் இருக்காங்க.
ம் என்ன இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அதுக்கப்புறமும் எப்படி இப்போ வரைக்கும் எப்படி புழக்கத்தில் அங்கே இருக்கும்?
அதுதான் அரசு. ஓகேவா? நாங்கள் விற்கவே இல்லை, வாங்கவே இல்லை, இல்லவே இல்லைன்னாங்க.
ரைட்டு.
என்னென்ன சொன்னாங்க அதெல்லாம் வந்து கள்ளச்சாராய மரணம் இல்லைன்னாங்க. அப்படி இப்படி சொல்லிட்டு இருந்தவங்க இந்த விஷயத்தை வந்து முதல்ல கரெக்டாக கையில் எடுத்தது வந்து எடப்பாடி அவர்கள். அரசியல் செய்யறதுக்கு எதிர்கட்சிகள் அரசியல் செய்வாங்க.
ம்
ஆப்வியஸாக அவர் என்ன பண்ணார், நேரில் போய் பார்த்துட்டு மருந்துகள் இல்லை அப்படின்னு முதல் முறையாக எடப்பாடி சொன்ன கருத்தில் வந்து ஓரளவுக்கு உடன்பாடு இருக்குது, மக்கள் நலன் சார்ந்து இருக்குது அப்படின்னா அது இந்த ஒரு விஷயத்த சொல்லலாம்.
ம்
நேரில் போய் பார்த்துட்டு மருந்துகள் இல்லை அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படின்னா அங்கே இருக்க களத்துக்கு போன சில செய்தியாளர்கள் சொன்ன விஷயமா இருக்கட்டும், அங்கே இருக்க மக்கள்கிட்ட அங்கே மக்கள் பேசின விஷயங்களாக இருக்கட்டும், அதில் வந்து நமக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் போதிய வசதிகள் இல்லை, உயிர்காக்கும் மருந்துகளும் மருத்துவர்களும் போதுமான அளவில் இல்லை.
ம் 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 ம்
அதனால தான் வந்து அவங்கள வந்து முண்டியம்பாக்கம், விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்புனது, ஜிப்மருக்கு அனுப்புனது, சேலத்துக்கு அனுப்புனது.
ம் ம்
ஏற்கனவே வந்து ஒரு நம்ம நிகழ்ச்சியில் பதிவு பண்ணியிருப்போம், சிவகாசியில் வெடி விபத்து நடக்குது, ஆனால் அங்கே வந்து அந்த தீக்காய சிகிச்சை பிரிவுக்கு எந்த மருந்துகளும் இல்லை, போதிய வசதிகள் இல்லை.
ம்
அதே ஒரு நிலைமை தான் கள்ளக்குறிச்சியிலும். இங்கே இருந்து அவங்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு மருந்தை கொடுத்துட்டோம்னா, அந்த விஷம் முறிவை கொடுக்கறதுக்கு வந்து கொடுத்துட்டா உயிர் காப்பதில் வந்து ஓரளவுக்கு ஈஸியாக பண்ணிட முடியும்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க.
ம்
பட் அந்த மருந்து இல்லை அப்படின்னு எடப்பாடி குற்றம் சாட்டினா செய்தியாளர் சந்திப்பில். முடிஞ்ச உடனே பிரச்சனை பூதாகரமான உடனே முதலமைச்சர் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய பட்டத்து இளவரசர் அமுச்சு விட்டு போய் 10 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சுகாதாரத்துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு, உதயநிதி 3 பேர் போனாங்க.
ம்
போயிட்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்த பிறகு பேசும்போது இப்போ தான் வந்து எதிர்க்கட்சி தலைவர் சொல்லிட்டு போனார், நாங்கள் வந்து இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டுக்கு பெட்டு 7-8 இது மருந்து பாட்டில் இருந்துச்சு அப்படின்னாரு.
ம்
அவர் சொன்ன மருந்தும் இவர் சொன்ன மருந்தும் வேறு. ஓமிபெரசோல் அப்படிங்கிற மருந்தை தான் அமைச்சருக்குன்னு சொல்கிறாரு. அது கேஸ் ட்ரபுளுக்கும் அலர்ஜிக்கும் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரியான கேஸ்ட்ரிக் அலர்ஜி கொடுக்கக்கூடிய மருந்து. ஃபெமிபெரோலோ சம்திங், அந்த ஒரு ஃபெமி அப்படின்னு சம்திங் இது ஒரு அந்த மருந்து தான் வந்து அந்த எத்தனால் மெத்தனால் முறிவுக்கான மருந்து. அது இல்லைன்னு தான் எடப்பாடி சொன்னார்.
ம்.
எடப்பாடி என்ன மருந்து சொன்னார், இந்த வியாதிக்கு என்ன மருந்து கொடுப்பாங்கன்னு தெரியாமல் அமைச்சர் இருக்குது அப்படின்னு 7-8 பாட்டில் இருக்குது அப்படின்னு ஒரு பதிவு கொடுத்தாரு. அதைத்தான் வந்து சமூக வலைதளங்களில் சுட்டி காட்டப்பட்டுச்சு. இன்றைக்கி அதை வந்து எடப்பாடி அவர்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துகிட்டு வந்து காமிச்சு பேசியிருப்பார்.
ஐயா வந்து இப்போ வர வர சோஷியல் மீடியாக்கெல்லாம் ரொம்ப அப்டேட்டடாக இருக்காருன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து என்னென்ன நடக்குதுங்கிறத பார்த்து அதுக்கும் வந்து பதில் கொடுத்துட்ருக்காரு. ஒரு அமைச்சர் இப்படி பதில் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு அமைச்சர் பார்த்தா அமைச்சர் ரகுபதி அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, இதுக்கெல்லாம் எதுக்கு போயிட்டு சிபிசிஐடி விசாரணையெல்லாம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் கேட்டிருக்காருமே.
சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, ஒரு மாநிலத்துடைய சட்டத்துறை அமைச்சர், அவர் மேலே வழக்கு இருக்குது, அவர் விசாரணைக்கு ஆஜராகிட்டு இருக்கார் அப்படிங்கிற பெருமைக்கு சொந்தக்காரர் தான்.
ரைட்டு.
திருட்டுத்தனமாக கோர்ட்டுக்கெலாம் போயிட்டு வருவார். அந்த நியூஸ் யாரும் மீடியாவில் போட்டக்கூடாது அப்படின்னு வேற மீடியாவுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் போட்டிருப்பாங்க.
இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்களே, அப்போ நமக்கு ஏதாவது ரைட்டு.
போகிறது தான் போடக்கூடாது. அவர் மேலே கேஸ் இருக்குங்கிறது வந்து கோர்ட்டில் இருக்குது, அதை ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இதுக்கெல்லாம் எதுக்கு சிபிஐ விசாரணை அப்படிங்கிறார். மரக்காணத்தில் நடந்துச்சு, சிபிசிஐடி நடவடிக்கை எடுக்கலைன்னு தான் இப்போது எடுக்காதனால தான் கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்குது. இப்போவும் நாங்கள் சிபிஐ நம்ம இப்போ எதுக்கு நம்ம கொடுப்பீங்க சிபிஐ விசாரணையை? அப்போ சிபிஐ விசாரணை எதுக்கு கொடுப்பீங்க?
இருக்குல்ல. ஏன் பிரச்சனை அப்படின்னா, இங்கே சிபிசிஐடியுடைய லட்சணம் இவ்வளோதான் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு பயப்படுறாங்க. இதுக்கு மட்டும் சிபிஐ கேட்கல. பாப்பா மோகன் வந்து வேங்கை வயலுக்கு கேட்குறார். கள்ளக்குறிச்சியில் ஏற்கனவே கனியாமூர் பள்ளி விவகாரத்துக்கு சிபிசிஐடி கேட்குறார். அது போக இன்னும் பல வழக்குகள் சிபிஐக்கு போகணும், தமிழ்நாட்டில் சிபிசிஐடியால் விசாரிக்க முடியலன்னு பாதிக்கப்பட்டவங்க போயிட்டுருக்காங்க. நம்ம அதிகமாக பேசிய ஜெயக்குமார் தனசிங் வழக்கில் கூட 45 நாட்களாக எந்த நகர்வும் இல்லை அப்படின்னு கட்சி தலைமை, காங்கிரஸ் கட்சி தலைமைக்கு தமிழ்நாட்டிலேருந்து கடிதங்கள் எழுதப்பட்டிருக்குது.
ம்
சிபிஐ வரைக்கும் நீங்களாவது ப்ரெஷரைஸ் கொடுத்து வாங்கி கொடுங்க, இங்கே தமிழ்நாட்டில் சிபிசிஐடி ஒரு வேலையும் பார்க்கல அப்படின்ட்டுன்னு. இங்கே சிபிசிஐடி லட்சணம் இவ்வளோ தான் இருக்குங்கனால வேறு வழி கிடையாது.
ம் ம்
ஏற்கனவே போலீஸ் லட்சணத்துக்கு தான் கள்ளக்குறிச்சி சம்பவம் நடைபெற்று போச்சு. இப்போ சிபிசிஐடி லட்சணமும் தெரிஞ்சு போயிருந்தனால தான் பதறி அடிச்சு வந்து அவர் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கார்.
ரைட்டு. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த கள்ளக்குறிச்சி விஷயங்கள் பற்றி பேசினோம். இதில் வந்து அந்த சாராய கடை அங்கே விற்றது அது மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் எல்லாத்தையும் வந்து குறிப்பிட்டு சொல்லும்போது அவங்க என்ன இப்போ வந்த நியூஸ்களில் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த சாராய கடைக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்குமே 150 மீட்டர் தான் டிஸ்டன்ஸே இருக்கும். அந்த சாராய கடைக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோர்ட்டுக்கும் 100 மீட்டர் தான் வந்து தூரம் இருக்கும். அப்படிங்கிறப்போ எல்லாரும் சேர்ந்து தான் இதை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நேற்றே வந்து இதை பேசியிருந்தோம். என்ன அப்படின்னா, கல்வராயன் மலையில் காய்ச்சுற சரக்கே வந்து 3 குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு
ரைட்டு. ஓ, இதுலேயும் குவாலிட்டி வைஸ் பிரித்து வச்சுருக்காங்களா?
அந்த கைதானவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க.
ம்.
3 குவாலிட்டி. ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து சென்னைக்கு இங்கே இருக்க அரசியல் பிரமுகர்களுக்கு,
ஓ, இங்கே வரைக்கும் வருதா அது?
ஆமாம் வருது. செகண்ட் குவாலிட்டி வந்து அங்கே இருக்க லோக்கல் அஃபிஷியல்ஸுக்கு. மூணாவது தான் அது.
ம் ம்
போலீஸ்காரங்களாம் வாங்கி குடிச்சிருக்காங்கன்னு அந்த கண்ணுக்குட்டி சொல்லியிருக்காப்லையா.
ம் ம் ம்
கண்ணுக்குட்டி சொன்ன ஸ்டேட்மெண்ட்லேயே வந்து போலீஸ்காரங்களாம் வாங்கி குடிச்சிருக்காங்க, காட்டம் இருக்க மாட்டேங்குது, தண்ணி நிறைய கலக்காதுன்னு சொன்னாங்க, தண்ணி கம்மியாக கலந்தனால தான் இப்படி ஆகிப்போச்சு, தண்ணி கலக்காத சரக்கு வேணும்னு தான் கேட்டாங்க, கட்சியில் என்னை மாட்டி விட்டாங்க அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. அரசு அதிகாரிகளே வாங்கி குடிச்சிருக்காங்க.
ம் ம்.
கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜோட சரக்குக்கு அந்த ஏரியாவில் டிமாண்ட் அதிகமாக அவரே சொல்கிறாரு. நம்ம கிட்ட நம்ம சரக்கு
அப்போ இந்த அளவுக்கு தான் அங்கே இருக்கிற அதிகாரிகள் லட்சணம் இருக்குது அப்போது.
அவங்க என்ன வாங்கி குடிச்சிட்டு போகிறது தானே.
ரைட்டு.
நம்ம அரசு அதிகாரிகள் காவல்துறை வந்து அப்படியே இதுவாக இருக்கா? ஃப்ரைட் ரைஸ் கடைக்கு போனால் நைட்டு ஒரு பார்சலு ஒரு கடையிலும் போயிட்டு வாங்குறது தானே. அந்த மாதிரி இங்கேயும் வாங்கியிருப்பாங்க, அவ்வளோதான். 10 நாளைக்கு முன்னாடி தான் இவரை பிடிச்சி 11 குவார்ட்டர் பாட்டில் உருவி பறிமுதல் பண்ணிவிட்டு அமுச்சு விட்டாங்க, அவ்வளோதான்.
ம் ம். சரி, இதுவாது பரவாயில்ல. இவருக்கு அந்த மெத்தனால் சப்ளை பண்ணார்ல சின்னத்துறை, அவர் மேலே வேற ஏற்கனவே சாராயம் வழக்குல 30 வழக்கு இருக்குதான் அவர் மேலேயே.
இன்னொருத்தர் மேலே யாரோ ஒருத்தர் மேலே 70 வழக்குகள்லாம் இருக்குதான்.
ரைட்டு.
இதெல்லாம் வந்து சகஜம். இப்போது நம்ம காலையில் பார்த்துட்டு இருந்தோம்ல அந்த கவுண்டமணி காமெடி, நீங்களும் காய்ச்சறது நிப்பாட்ட மாட்டீங்க, அவங்களும் குடிக்கிறது நிப்பாட்ட மாட்டான், நாங்களும் பிடிக்கிறது நிப்பாட்ட மாட்டான்.
ம் ம்.
இது செயின் ப்ராசஸ். இதில் விட்டா அது, அதில் விட்டா இது, மூணாவது பிடிச்சா திருப்பி முதல்ல வந்து நிற்கிற மாதிரி இது செயின் ப்ராசஸாக தான் போய்கிட்டு இருக்குது. அதனால் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதுங்கிறது வந்து அறவே ஒழிப்பது அப்படிங்கிறதுலாம் நடைமுறை சாத்தியம் கிடையாது. அது கள்ளச்சாராயமாக இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை, விஷச்சாராயமாக மாறாமல் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான உயிரிழப்புகள் வந்து பெருமளவில் தவிர்க்கப்படும்.
ம்.
இங்கே எல்லாமே உயிரிழப்புகளை பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சம்பவத்திலேயே வந்து 10 பேருக்கு வந்து முழுவதும் கண் பார்வை பறிபோயிருக்கு.
ம்.
அது போக பார்வை குறைபாடு உள்ளவங்க ஒரு 11 பேர் இருக்காங்க. தீவிர சிகிச்சை பிரிவில் ஒரு 10க்கும் மேற்பட்டவர்கள் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அபாய கட்டத்தில் அவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க. அது போக சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்கங்கும் போது, ஸோ இந்த விஷச்சாராயத்தை குடித்த அந்த விழுப்புரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, சேலம் இந்த சுற்று வட்டார பகுதிகளில் எடுத்தோம்னா குறைஞ்சபட்சம் ஆண்டுக்கு சில ஆயிரம் பேர் அவங்க வாழ்க்கை பறிபோகுது.
ம்.
இப்போ வந்து இவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த 54 கணக்கு சொல்லுவாங்க.
ம்.
இன்னும் 10 நாள் கழிச்சு செத்தவங்க, ஒரு மாதம் கழிச்சு செத்தவங்க, 6 மாதம் கழிச்சு செத்தவங்க, அவங்கெல்லாம் இந்த கணக்குலேயே வரமாட்டாங்க.
சரி, இப்போ வரைக்கும் வந்து எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, இப்போ இருக்கக்கூடிய ஆளும் அரசை வந்து எல்லாரும் குறை சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் வந்து சேலம் ஆத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஏடிஎம்கே பிரமுகருக்கு கல்வராயன் மலையில் 25 ஏக்கர் நிலம் இருக்குது, அவர் நிலத்துல தான் வந்து இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு நியூஸை வந்து ஒரு பிரபல பத்திரிகை ஒன்று போட்டிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதிமுக மட்டும் இல்லை, திமுக, பாஜக, பாமக எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்கும்.
ரைட்டு.
தெரியவே தெரியாது எங்களுக்கு அப்படின்னு சொல்லவே முடியாது.
ம்.
எல்லாத்துக்கும் உணர்ந்தா இருக்கும், எல்லாருக்கும் பங்கு இருக்கும். சரிசமமாக அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டு கட்டிங் போயிட்டு இருந்திருக்கும். மேபி ஒருவேளை அந்த இடத்துல 25 ஏக்கர் இருக்குது, அவர் கட்டினோன்னா அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கட்டும்.
ம். ம்.
ஆனால் கொடுமை என்னென்னா, அதே கள்ளக்குறிச்சியில் அதிமுகவை சேர்ந்த எம்எல்ஏ செந்தில்குமார் தான் எஸ்பிடி கம்ப்ளைண்ட் கொடுத்தார், கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார். அது போக வந்து போன சட்டமன்ற கூட்டத்தொடர்லையோ இல்லை போன ஆண்டான்னு தெரியல, கவன ஈர்ப்பு தீர்மானம் பண்ணுறதுக்காக ஒரு மனுவையும் அது அந்த ஒரு இதையும் தாக்கல் பண்ணார். கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரணும்னு கோரிக்கையும் தாக்கல் பண்ணார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கையெழுத்து போட்டு. அதே
அவங்களும் அதில் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப எப்படி அதையும் பண்ணிட்டு இதையும் எப்படி அவங்களால பண்ண முடியும்?
அது அப்படி நடந்துச்சா அப்படின்னு தெரியல.
ம்.
எல்லாமே இங்கே இண்டிவிஜுவல் சார்ந்தது, ஒவ்வொரு இண்டிவிஜுவல் சார்ந்தது.
ம். ம். ம்.
எனக்கு இவ்வளோ வேணும், நான் வாங்கிக்கிறேன், நீ இதை தலையிடாது, நீ தலையிடாது, அவ்வளோதான்.
ம்.
இங்கே வந்து டெரிட்டரி பிரித்து வச்சுக்குவாங்க, அந்த மாதிரி கணக்கு தான் வரும்.
அப்போ ஒட்டு மொத்தமாக எல்லா கட்சிகளும் வந்து அப்போ கூட்டணி வச்சுருக்காங்க. யார் என்ன வேணால், மக்கள் எப்படி வேணால் போட்டோம், அவங்களுடைய நலன் சார்ந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்து அவங்க என்னானா என்ன அப்படிங்கிற மாதிரி.
இந்த மணல் மேட்டரில் அதிமுக பேசிச்சா? அண்ணாமலை பேசினாரா?
ரைட்டு
சீமான் பேசியிருக்காரா?
ரைட்டு விடுங்க.
பல ஆயிரம் கோடி வரி ஏய்ப்பு அப்படின்னு பல ஆயிரம் கோடிக்கு சொல்லியிருக்காங்க.
அமௌண்ட்டு அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்குது அப்படின்னு இடி சொல்லுது. கிட்டத்தட்ட 4000 கோடி சொல்கிறாங்க. யார் பேசுனா? ஏன்னா அவங்க உங்களுக்கு
அப்போ அது மாதிரி தான் இதுலேயும் வந்து எல்லா கட்சிகளும் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து அப்போ உள்ள வேலை செய்யுது.
ஆமாம், மணல் கரிகாலன் தம்பி தான் திருச்சி அதிமுக கேண்டிடேட்டு.
ம் ம்
இப்போ புதுக்கோட்டையிலேருந்து தான் கோயம்புத்தூருக்கு ஆட்கள் வேலைக்கு அனுப்பப்பட்டாங்க பாஜகவுக்கு. அப்புறம் இப்படி தான் இதுவும்.
ரைட்டு. சரி, இப்போ இதுக்கெல்லாம் என்ன தான்ப்பா தீர்வு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பேசும்போது கள்ளுக்கடையை திறந்தா தான் வந்து இது ஓரளவுக்கு வந்து ஒழிக்கப்படும், அரசே வந்து கள்ளுக்கடைகளை நடத்தலாம் அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் வேறு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கள்ளுக்கடைகளை வந்து திறக்கலாம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தரப்புல இருந்தும் வந்து சொல்கிறாங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை?
வேளச்சேரி எம்எல்ஏ ஹசன் மௌலானா சொல்லியிருக்காரு, அண்ணாமலை சொல்லியிருக்காரு, கள்ளுக்கடைகள் திறப்பதுங்கிறது பிரச்சனை கிடையாது, கள்ளுக்கடை திறக்கலாம்.
ம்
கள்ளுக்கடைக்கு போயிட்டாங்கன்னா டாஸ்மாக் சரக்கு யார் குடிப்பா? நேற்று வீடியோவில் இதையும் பேசியிருக்கோம்.
ரைட்டு.
40 ரூபா ஒரு லிட்டருக்கான ப்ரொடக்ஷன் காஸ்ட்.
ம்
ஓகேவா? இவங்க குவார்ட்ரி 160 ரூபாய்க்கு விற்கிறாங்களாம். எப்படி? ஒரு லிட்ரு ப்ரொடக்ஷன் காஸ்ட் 40 ரூபா. இவங்க குவார்ட்ரே 40 ரூபாய்க்கு, இது 160 ரூபா 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு லிட்ரு காஸ்ட்டுக்கும் குவார்ட்டருக்கும் டிஃப்ரென்ஸ் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம நார்மல் பால் எண்ணெய் அந்த லிட்ரு கணக்கு வராது. இங்கே ஆல்கஹாலை பொறுத்த வரைக்கும் 720 ml தான் ஒரு ஃபுல்லு.
ம் ம்
அப்போ ஒரு லிட்டருன்னு கணக்கு எடுக்கும்போது 1.5 ஃபுல்லு கணக்கு வரும். 1.5 ஃபுல்லுக்கே வந்து அவங்களுக்கு 40 ரூபா தான் ஆகுது மேனுஃபேக்சரிங் காஸ்ட். அப்படின்னா இங்கே 1.5 ஃபுல் கம்பேர் பண்ணும்போது 6 குவார்ட்ரு, 6 குவார்ட்ரு 150 ரூபா போடுங்க. இங்கேயே கணக்கு போகுது இல்லை, 900 ரூபா.
ரைட்டு.
தமிழ்நாட்டில் இருக்க பிராண்டு வேறு எங்கேயா ஸ்டேட்டில் இருக்குதா? யாராவது கொஞ்சம் கேட்டு சொல்ல சொல்லுங்கள். டாஸ்மாக்கில் இங்கே ஏதோ பிராண்டெலாம் சொல்லுவாங்க, அந்த பிராண்டு வெளியூரில் கிடைக்கும்.
ம் தெரியலையே, நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அதனால தான் எனக்கும் தெரியல. பட் இந்த பிராண்டு வெளியே கிடைக்காது. ஓகேவா? வெளியூரில் கிடைக்கிற பிராண்டு இங்கே கிடைக்காது. ஏன்னா இங்கே திமுகவும் அதிமுகவும் கடை வச்சிருக்கு, கம்பெனி வச்சுருக்காங்க.
ரைட்டு
ஜெகத்ரட்சகன் வச்சுருக்காரு, டிஆர் பாலுகிட்ட இருக்குது, கல்ஸ் வச்சுருக்காங்க, மிடாஸ் டச் சசிகலா அம்மையாரோடது, அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க, இப்போ சசிகலா அம்மையார்கிட்ட இருக்குது. அந்த மிடாஸ் சாராயத்தை விற்கிறதுக்காக தான் ரீட்டைல் சேல்ஸில் டாஸ்மாக்கே உள்ளே வந்துச்சு. அதுக்கு முன்னாடி டாஸ்மாக்ங்கிறது எம்ஜிஆர் காலத்தில் தொடங்கப்பட்டாலும் ஹோல்சேல் டீலர் மட்டும்தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. மிடாஸ் சரக்கை விற்கிறதுக்காக ரீட்டைல் சேல்ஸுக்குள்ள டாஸ்மாக்கு கொண்டு வந்ததே அம்மையார் தான். எப்படி கள்ளுக்கடை கொண்டு பண்ணுறாங்க?
ரைட்டு.
டிஆர் பாலு கடந்த ஆட்சியில் என் கடை என் கம்பெனியில் ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணணும்னு ஒரு கேஸே போட்டார்.
அப்புறம் எப்படி கள்ளுக்கடை திறப்புங்கிறது சாத்தியமாக இருக்குமா?
அப்படி ஒருவேளை அப்படி வந்து கள்ளுக்கடைகள்லாம் திறந்துட்டாங்கப்பா அப்படின்னா வந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஒளிஞ்சிருமா மொத்தமே?
சொல்ல முடியாது. கள்ளுக்கடையில் போதை கிடைக்கல அப்படின்னா, இந்த நேற்று வேறு வந்து விசிகே தலைவர் வந்து அப்படியே வந்து ஒரு இன்டலெக்சுவல் பதில் சொன்னார்.
ம்
டாஸ்மாக் சரக்கில் போதை இல்லை, அதனால தான் கள்ளச்சாராயம் குடித்தான்.
ம்
டாஸ்மாக் சரக்கில் போதை இல்லைன்னா அவர் குடிக்க மாட்டார், அவருக்கும் தெரியாது, கட்சிக்காரங்களும் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார். யார் வந்து சொன்னா இவர்கிட்ட டாஸ்மாக் சரக்கில் போதை இல்லை, செத்தவங்க வந்து சொன்னானா? இப்படி தான் சொல்ல வேண்டியதான். இன்னொன்று வந்து கல்லில் வந்து உடலுக்கு கல் இயற்கை போதைன்னு சொல்கிறாங்க, அதனால் அப்படியே உடலுக்கு நல்லது அப்படின்லாம் சொல்லிட முடியாது. அதுலேயும் கல் இறக்குறவன் கெமிக்கலை போதைக்காக கெமிக்கலை போட்டு ஏதாவது இதில் மெத்தனால் கலந்த மாதிரி அதில் வேறு ஏதாவது கலப்பாங்க, அவ்வளோதான்.
ம் ம்
கலப்படம் இருந்துச்சுன்னா அங்கேயும் பிரச்சனை வரும்.
ரைட்டு.
அரசே ஏற்று நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
வேளச்சேரி மௌலானா அவர் என்ன சொல்கிறாரு, ஹசன் மௌலானா வந்து ரேஷன் கடையில் விற்றுட்டு போங்கங்கிறார். விளங்குமா அது?
என்ன அரிசி பருப்பு எண்ணெய் விற்கிற மாதிரி இதையும் விற்க சொல்கிறாங்க கடைசியில்.
இடதுசாரிகள் தோழர்கள் வந்துட்டாங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலபாரதி வந்து ரேஷன் கடையில் ஃப்ரீயாக சரக்கு கொடுங்கங்கிறாங்க.
சரி, இதெல்லாம் விடுங்க. இப்போ வந்து அரசு வந்து நடவடிக்கை எடுக்கல நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு நபர் குழு வேற போட்டிருக்காங்களாம். ரிட்டையர்டு ஜட்ஜு கோகுல்தாஸ் அவர்களுடைய தலைமையில் ஒரு நபர் குழு போட்டு இன்னும் 3 மாதத்துக்குள்ளே அறிக்கையெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்களாமே.
வழக்கமாக வந்து ஒரு வசனம் சொல்லப்படும், அது வந்து பேச்சுவாக்கில் அந்த வார்த்தை சொல்லப்படும். ஐயா தியாகு அவர்கள் வந்து நிறையா வாட்டி குறிப்பிடுவார், ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை ஆறப்போகிறதுக்கு ஒன்று கள்ளை தூக்கி போடு, இல்லை கமிஷனை போடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் கமிஷன் போட்டுட்டாங்க அப்படின்னா அது ஒன்றும் ஆகாது அப்படின்னு. கடந்த காலங்களில் இதுக்கெல்லாம் நாங்கள் கமிஷன் போட்டு சிறப்பாக நாங்கள் செயல்படுத்திருக்கோம்னு எத்தனை கமிஷன் சொல்ல முடியும்? அந்த சட்டநாதன் கமிஷன், ஓய்வு பெற்ற நீதிபதி, இந்த இடஒதுக்கீடு சம்மந்தமாக, மாநில உரிமைகள் சம்மந்தமாக, ராஜமன்னார் கமிஷன், அதெல்லாம் இல்லை. ஒரு பிரச்சனைக்கு தீர்வுக்கான விசாரணை கமிஷன் போட்டு எந்த விசாரணை கமிஷனில் குற்றவாளிக்கு தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கு? 2018ஆம் ஆண்டு தானே தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடந்தது. என்ன சொன்னார் முதலமைச்சர்? காவல்துறை சட்டையை கழட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னார். அருணா ஜெகதீசன் அறிக்கை எனக்கு போச்சு. ஆறுமுகசாமி ஜெயலலிதா செத்து 6 வருஷமாக இழு இழுத்து அறிக்கை கொடுத்தார். அதில் சசிகலா, சி விஜயபாஸ்கர், ராதாகிருஷ்ணன், சசிகலாவுடைய ஒரு சிவகுமார், மருத்துவர் சிவகுமார், இவங்க 4 பேர்த்தையும் விசாரிக்கணும்னு சொன்னார். அந்த ராதாகிருஷ்ணன் தான் இப்போ சென்னை கார்பரேஷன் கமிஷனர்.
ரைட்டு.
முடியுமா? திமுக ஆட்சியில் ஸ்மார்ட் சிட்டி ஊழல், ஸ்மார்ட் சிட்டி ஊழல்னு போராடம்லாம் பேசி நாங்கள் வந்தோம்னா விசாரணை நடத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு அறிக்கை டேவிதார் தலைமையில் ஒரு அறிக்கை போடப்பட்டுச்சு.
எங்கே அந்த அறிக்கையும் கொடுத்தாச்சு. ஆறுமுகசாமியும் அருணா ஜெகணேசனுமாவது அசம்பிளியை டேபிள் பண்ணாங்க. இதை எங்கே போச்சு அந்த அறிக்கை?
அது எப்படிங்க அது காத்தோட காத்தா போயிருக்குமா இருக்கும்.
இன்னொன்று வந்து இங்கே கேபி பார்க்கில் கட்டிடங்கள் வந்து இந்த மாவீரன் படம் இருக்குல்ல, அந்த படத்தோட ஒரிஜினல் வெர்ஷன் கேபி பார்க்கு.
ம்.
அப்படி சவுத்தில் கை வச்சாலே சுண்ணாம்பு சிமெண்ட்டே விழுந்துடும். அதுக்கு ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த கம்பெனியை பிளாக் லிஸ்ட் பண்ணுறோன்னாங்க. அந்த கம்பெனிக்கு தான் ஃபின்டெக் சிட்டி கட்டுறதுக்கான கான்ட்ராக்ட் திருப்பி கொடுத்துருக்காங்க.
ரைட்டு. அப்போ அந்த லட்சணத்துல தான் இதுவும் இருக்குன்றீங்க.
அவ்வளோதான்
ரைட்டு. சரி, இது மட்டும் இல்லாமல் வானகரத்துலேருந்து, சென்னை வானகரத்துலேருந்து தான் இந்த பக்கம் கொஞ்சம் சப்ளை ஆச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுதே.
இருந்திருக்கலாம். மிதுன் அப்படிங்கிற ஒருத்தரை பிடிச்சிருக்காங்க. அவர் தான் வந்து பல்காக மெத்தனாலை வாங்கி அதை ரீட்டெயிலாக விற்றுருக்காரு அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லப்படுது. அவர் வந்து வாக்குமூலமும் கொடுத்துருக்காரு. அவருக்கு எந்த ஃபேக்ட்ரி விற்றாங்க? மரக்காணத்தில் மெத்தனால் இருந்துச்சு, மெத்தனால் கலந்த சரக்கு விஷசாராயம்னு சொன்னாங்க.
ம்.
மெத்தனால் விற்ற நபரை பிடிச்சிங்களா? சில்லறை வியாபாரி மொத்த வியாபாரி தானே பிடிச்சிங்க. மெத்தனால் விற்றவர் யார்? யார் ஹோல்சேல் மெத்தனால் டீலர் யார்? எந்த ஃபேக்ட்ரிக்கு வந்துச்சு? தமிழ்நாட்டில் ஒரு 10 ஃபேக்ட்ரி 11 ஃபேக்ட்ரி மட்டும்தான் மெத்தனால் டீல் பண்ணுறான். நெயில் பாலிஷு இந்த சிந்தட்டிக் காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்க்காக தான் வந்து மெத்தனால் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. எந்த ஃபேக்ட்ரிஸ் கொண்டு வந்தாங்க இது பண்ண முடியுமா? வானகரம் அப்படின்னாலும் சரி, அமைச்சர் வந்து ஆந்திராவிலேருந்து வந்துச்சுங்கிறாரு. சென்னை, செங்கல்பட்டு எந்த ரூட்டில் போச்சு? 3 டிஸ்ட்ரிக்டை தாண்டி இருக்கணும் எப்படி போனாலும்
ம்.
கள்ளக்குறிச்சிக்கு. அந்த 3 டிஸ்ட்ரிக்ட் செக் போஸ்ட்டில் என்ன பண்ணாங்க?
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க ஒரு 10 குறிப்பிட்ட கம்பெனிஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஏன் ஆக்ஷன் எடுக்க இவ்வளோ யோசிக்கிறாங்க? நிறைய இருந்தால் கூட அதில் எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தேடுறதுக்கு டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்ட கம்பெனிகள் தான் இருக்குது அப்படிங்கிறப்போ ஏன் வந்து அப்போ அதை வந்து செயல்படுத்த மாட்டேங்கிறாங்க?
காசு வாங்கியிருக்கோம்ல. இப்போ அந்த கம்பெனிக்காரன் வந்து, இப்போ நான் ஒரு கம்பெனிக்காரன் வச்சுருக்கேன், மெத்தனாலை வாங்கிட்டேன், வாங்கி நான் இல்லீகலாக உனக்கு விற்றுட்டேன்.
ஓ, அப்படி ஒன்று இருக்கோ?
அப்போ டேரெக்டாக வந்து இது வந்து எனக்கு உனக்கு மட்டும் தான் தெரியும், கவர்மெண்ட்டுக்கு இது வந்து தெரியவே தெரியாதா? மெத்தனாலை நான் வாங்கணுன்னா அதுக்கு பர்மிஷன் வாங்கி ஆகணும். அதை நான் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கேன், எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன்னு கவர்மெண்ட்டில் கணக்கு காட்டி ஆகணும்.
ம்.
தொழில்துறை அப்புறம் எதுக்கு இருக்குது? என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கறதுக்கு. 3 ஸ்டேட்டு போலீஸ் செக் போஸ்ட் தாண்டி எப்படி போகுது சரக்கு இருக்குல்ல? மெத்தனாலை வந்து இது பண்ணக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த பயன்பாட்டை வந்து கட்டுப்படுத்தணும், அதை வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு. 2023 மரக்காணத்துக்கு அப்புறமே நீங்கள் கண்டுபிடிக்கலையே, எப்படி இங்கே வந்துச்சு?
ம்.
இப்போ நீங்கள் இதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க.
சரி, அதை விடுங்க. ஏதோ நிவாரணம்லாம் வழங்குறதுல ஏதோ ஏட்டிக்கு போட்டியா வந்து பண்ணுறாங்க. அவர் சொல்லிட்டாருங்கிறதுனால இவர் வந்து எக்ஸ்ட்ரா சொல்கிறாருன்னு வேற தகவல்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை, அது நிவாரணம் வந்து யார் கொடுத்தாலும் வந்து அது ஏற்கக்கூடியது தான்.
அதில் வந்து நம்ம எதுவும் கருத்து சொல்ல விரும்பலை. யார் கொடுக்குறாங்களோ கொடுக்கட்டும், அது வந்து ஏற்றுக்கொள்ளத்தகுது. அதில் வந்து நம்ம இந்த கருத்தையும் பேசி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுடைய அந்த ஒரு துயரில் வந்து நம்ம அதை கொச்சைப்படுத்த விரும்பலை. அதனால் அதை கொடுத்தது அப்படியே இருந்துட்டு போட்டோம். அதில் வந்து பெருசாக நம்ம அந்த கருத்தையும் தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ரைட்டு.
அப்படியே வந்து கடந்து போயிடலாம்.
2020லேருந்து 24 வரைக்கும் கடந்த 5 வருடங்களில் 144 பேர் இறந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. 5 வருஷமா இது மாதிரியான இறப்புகள் இருந்திருக்கு அப்படிங்கிறப்போ ஏன் வந்து இதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல?
பொய்
ஒரு 144 பேருன்றது போய் சொல்கிறாங்க, அந்த கணக்கு தப்புன்றீங்களா?
கணக்கு யார் கொடுத்தா?
ரைட்டு.
தேசிய குற்ற ஆவணங்கள் காப்பகம் கொடுத்துருக்கு. அவங்க தவறாக சொல்லியிருக்காங்க. 13 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயமே மரணமே இல்லை அப்படின்னு அண்ணன் செந்தில் பாலாஜி 2023 மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை மானிய கோரிக்கையில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்காரு. இப்பவும் டாக்குமெண்ட் இருக்குது.
2 பேர்ல யார் சொல்கிறது போய்
அது
மக்களுக்கு தான் வெளிச்சம்ன்றீங்களா?
என்ன பண்ண முடியும், செத்து போயிட்டாங்க. அரசாங்கம் வந்து கொடுத்துருக்கோம். அப்போ 5 வருஷமாக கொடுத்துருந்தாங்கன்னா காசு கொடுக்கலையே.
ம்.
ஒருவேளை அது பெருசாக ஆகாதனால லைட்டாக மூடி மறைச்சிருப்பாங்க.
அதான் அந்த 5 வருஷத்துலையுமே இப்போதானே அதிகபட்சமாக 50க்கு மேலே அப்படின்னு உயிரிழப்பு போயிருக்குன்றதுனால அப்போ இது வந்து பெருசாக பேசப்படுதா? ஒருத்தர் 2 பேர் இறந்தா அப்போ அதை வந்து கண்டுக்க மாட்டாங்களா அரசு?
ஆமாம், இதுவுமே வந்து ஆரம்பத்தில் கலெக்டர் அப்படி தானே சொன்னார், கள்ளச்சாராய சாவு இல்லைன்னு தான் சொன்னார்.
ம்
பலி எண்ணிக்கை அதிகமாக போய் தான் வந்திருக்கு. இன்னொன்று, போன வாட்டி வந்து மரக்காணம் செங்கல்பட்டில் 21 பேர் சொல்கிறாங்க, குறைந்தபட்சம் 50 பேர் வந்திருப்பாங்க.
ம் ம்
ஏன்னா எல்லாரும் அந்த ஒரு வாரத்துக்குள்ளங்கிற கணக்கு சொல்கிறாங்க. 10 நாள் கழிச்சு செத்தவங்க, முன்னாடி செத்தவங்க. தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் ஆண்டுக்கு அதாவது 5 ஆண்டுகள்லேயே இல்லை குறிப்பிட்ட டைம் பீரியட் எக்ஸாக்டாக எவ்வளோன்னு தெரியல, 2 லட்சம் இளம் விதவைகள் உருவாகியிருக்காங்கன்னு கடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கனிமொழி குற்றச்சாட்டு வச்சாங்களே.
ம் ம்.
நம்மள்ட்ட புள்ளி விவரம் கிடையாது பெருசாக.
இதில் இன்னொரு விஷயமும் வந்து பெருசாக பேசப்படுறது என்ன அப்படின்னா, எஸ்பி, ரிட்டையர்டு எஸ்பி வந்துட்டு மோகன்ராஜ் அவரே வந்து விருப்ப ஓய்வு வாங்கினார். அவரை வந்து யார் மிரட்டினது அப்படின்னு வந்து அண்ணாமலை வந்து ஒரு கேள்வி வச்சுருக்காங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருக்குதா?
இல்லை, மோகன்ராஜ் எஸ்பி வந்து விருப்ப ஓய்வு வாங்கினார். இது அப்போவே பேசுபொருளாக இருந்துச்சு, காவல்துறை வட்டாரங்கள் இருந்துச்சு.
ம் ம்
வெளியவும் இது பேசுபொருள் ஆகும்போது தான் அவரை வந்து கடிதம் கொடுத்து விருப்ப ஓய்வு, வழக்கமாக விஆர்எஸ் வாங்கிக்கலாம், ஆனால் என் சொந்த காரணத்துக்காக தான் விஆர்எஸில் போகிறேன்னு லெட்டர் எழுதி வாங்கினாங்க.
ம் ம்
இதை பேசப்பட்டுச்சு. இப்போ வந்து இதாகிடுச்சு. அதை வந்து நேற்று தினமலர் போட்டிருந்தாங்க, அண்ணாமலை சொல்லியிருந்தாங்க. அவசர அவசரமாக வந்து இப்போ அவர் வந்து அப்படிலாம் இல்லை, என் மகளுடைய வளகாப்புக்காக தான் நான் 8 மாதமாக வந்து 8 மாதத்துக்கு முன்னாடியே நான் இது பண்ணிட்டேன், அமெரிக்கா போக வேண்டியிருக்கு பிரசவத்துக்கு அப்படின்லாம் சொல்கிறாரு.
ம் ம்
ஓகே, அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கலாம், இல்லை அது உண்மையாக கூட இருக்கலாம்.
ம் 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 ம்.
அதில் வந்து நம்ம பெருசாக சொல்ல முடியாது. பட் சம்மந்தப்பட்ட நபர் வந்து நான் வந்து விஆர்எஸ் வாங்கினதுக்கு தான் காரணம்னு சொல்லும்போது நம்ம அதில் வந்து எந்த மாற்றம் சொல்ல முடியாது. ஒருவேளை அண்ணாமலை சொல்கிற மாதிரி திமுக முக்கிய புள்ளி இருந்தாங்கன்னா எக்ஸ்போஸ் பண்ணுங்க.
ம் ம் அது மாதிரி தானே இப்போ திமுக சைட்ல இருந்தும் ஒரு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் குற்றச்சாட்டு, ராமதாஸ் போன்றவர்கள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, நீங்கள் மட்டும் ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து எங்களுடைய அரசியல் வாழ்க்கையிலேருந்து வெளில போயிடுறோம், பொது வாழ்க்கையிலேருந்து ஒதுங்கிடுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் டைலாக் விடுறாங்களே.
இந்த பொது வாழ்க்கையிலேருந்து வெளியே போயிடுறோங்கிறதெல்லாம் தண்ணியில் எழுத வைக்க வேண்டிய டைலாக்கு. இப்போ அந்த உதயசூரியனும் வசந்தம் கார்த்திகேயனும் ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க.
ம் ம்
ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து வெளியே போயிடுவாங்களாமா? சும்மா சொல்ல வேண்டியதான்.
அப்போ இதுக்கப்புறமாச்சும் இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமா?
இல்லை அவர் சொல்கிறாருல்ல, இல்லை அவங்க சொல்கிறாங்கல்ல, ப்ரூவ் பண்ணிட்டா அன்புமணி ஐயோ ராமதாஸை பொது வாழ்க்கையிலேருந்து வெளியே போயிடுவாங்களா, இல்லை நாங்கள் வெளியே போக தயார் அப்படிங்கிறாரு.
ஆ. ம் ம் ம்
ஒரே ஒரு கேள்வி இதுக்கு வந்து நான் உதாரணம் சொல்கிறேன். இந்த பொது வாழ்க்கையிலேருந்து வெளியே போகிறதுன்னு இருக்குல்ல, இந்த சவால் விடுவாங்களே, இதை நான் செய்கிறேன் அதை நான் செய்கிறேன்ட்டுன்னு.
ம் ம்
50 நாளில் டிமானிட்டைசேஷனுடைய பலன் கிடைக்கல அப்படின்னா என்னை உயிரோடு கொளுத்துங்கன்னாரு. 2016 மோடி சொன்னார்.
ரைட்டு
24 என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியும். ஓகேவா? அரிசி பற்றி ஏதோ ஒரு மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு முச்சந்தியில் வச்சு நீ சவுக்கால் அடிங்கன்னு அண்ணா சொன்னார். மக்கள் என்ன சவுக்கால் அடித்தாங்க? என் குடும்பத்திலேருந்து யாரும் நேரடி அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு ராமதாஸ் சொன்னார். திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வைக்க மாட்டேன், கார் உள்ளளவும் பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும்னு ஒரு வசனத்தை பேசிட்டு வைக்க மாட்டேன், அப்படி வச்சா அடுத்து ஒரு வார்த்தை சொன்னார். அது அவர் சொல்லலாம், ஆனால் அவருடைய லெவல் அப்படி, நம்ம அப்படி சொல்ல முடியாது.
ரைட்டு.
அது அப்படின்னு சொல்லி தாயை கொச்சைப்படுத்த விதமாக ஒரு வசனத்தையும் பேசி வைக்க மாட்டேன்னார்.
ம் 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 ம்
கூட்டணி வச்சாங்கல்ல. டயரை பார்த்து கும்புறவங்கள ஒரு வார்த்தை சொல்லி டயர் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி விமர்சனம் பண்ண அன்புமணி அடுத்த சில மாதங்களில் அதிமுக கூட கூட்டணி வச்சு தைலாபுர தோட்டத்துக்கு கூப்பிட்டு கறி விருந்து வச்சார.
ம்
அவ்வளவு ஏன் இப்போ திமுக காரங்க கேட்டிருக்காங்கல்ல, உடனே திமுக காரங்க அப்படியே வந்து நாங்கள்லாம் அப்படி இல்லை அப்படின்னாங்க. சன் டிவியில் ஒரு நிகழ்ச்சி, என் மகனோ மருமகனோ அரசியலுக்கு வரமாட்டாங்க, அரசு பதவிகள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார்.
துணை முதலமைச்சருக்கு அடி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இந்நேரம் கொடுத்துருக்க வேண்டியது கள்ளக்குறிச்சி வரலன்னா நடந்திருக்கும். கள்ளக்குறிச்சி வந்து குறுக்க கெடுத்துருச்சு, இல்லைன்னா பட்டம் சூட்டியிருப்பாங்க, பட்டாபிஷேகம் நடந்திருக்கும்.
ம் ம் ரைட்டு. ஆக மொத்தத்தில் மக்களை வச்சு நிறைய அரசியல் பண்றாங்க எல்லாரும்.
இதில் தமிழ்நாட்டில் வந்து மது பிரச்சனைக்கு அதிக காரணம் திமுக தான்.
நடக்குதா? எதனால அப்படி சொல்றீங்க நீங்க?
நான் சொல்லலை, தமிழ்நாட்டில் மதுவை அறிமுகப்படுத்தி தமிழ்நாட்டை சீரழித்தது கருணாநிதி தான் அப்படின்னு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு பேசியிருக்கார்.
ம் ம்
கடந்த காலத்தில் அவர் பேசினார்.
ரைட்டு.
திமுக ஆட்சிக்கு வந்தால் சாராயத்தை ஒழிக்கவே முடியாது, அவங்க தான் சாராயத்தை தயாரிக்கிறாங்க, திமுக சாராயத்தை தடுக்காது, ஒழிக்காது, திமுக இருக்க வரைக்கும் சாராயம் இருக்கும், மது இருந்துக்கிட்டு இருக்கும், தமிழ்நாடு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்னு விசிக தலைவர் திருமாவளவனும் பேசியிருக்கார்.
ம் ரைட்டு.
மக்கள் நல கூட்டணியில் இருக்கும்போது இந்த வடிவேலு சொல்கிற மாதிரி அது வேற வாய் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
இது அதிமுகவுக்கும் பொருந்தும். அதிமுக கூட்டணி வைக்கும் போது இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ கள்ளச்சாராயம் அப்படிங்கிறத தாண்டி மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் அவங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும்படி கிடைப்பது அரசாங்கம் உறுதி செஞ்சுச்சு அப்படின்னா உயிரிழப்புகள் ஏற்படாமல் தவிர்ப்பதை அரசாங்கம் கவனம் செலுத்தினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் கருத்தாக இருக்குது.
ம் இதுக்கப்புறமாச்சு அரசு இது மாதிரியான உயிரிழப்புகளை வந்து குறைக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்குதான்னு பார்க்கலாம். ஏன்னா இல்லாமல் இருக்க ஆக்கணும், ஆனால் வந்து அது வந்து உடனே சாத்தியப்படுத்துவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வந்து இப்போதைக்கு குறைக்கிறதுக்கான வழிவகையாவது அரசாங்கம் செய்தா அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.